வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KUTHIRAI MARK channel. Friends, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் நம்ம டெய்லி பேஸில் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட்டு என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு 169, 169 ரிசல்ட்டு. நம்மளோட கெஸிங்கில் பி போர்டில் 9 சி போர்டில் 6 கொடுத்துருக்கோம். 96 நம்ம கெஸிங், ரிசல்ட்டு 69. நம்ம கெஸிங் அப்படியே உல்ட்டாவாக மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். போர்டு இங்கே நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். 69 ரிசல்ட்டில் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம போர்டு சேஞ்ச் ஆனதுனால, நம்பர் உல்ட்டாவாக ஆனதுனால நேற்று கெஸிங் நம்மளுக்கு சரியாக அமையலை ஃப்ரெண்ட்ஸ். ரிசல்ட் 69, நாம் கொடுத்துருக்க கெஸிங் 96. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நேற்று மிஷின் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 869 மிஷின் நம்பர், ரிசல்ட்டு 169. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மிஷின் நம்பர் சேமாக பிசி ரிசல்ட்டில் உட்காந்துருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு. நான் பார்த்ததுலேருந்து எனக்கு இதுதான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பிசி 69 மிஷின் நம்பரே சேமாக வந்து உட்காந்துருக்கிறது இது வரைக்கும் நடக்கலை. எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடித்த நம்பரே திருப்பி அடிக்கிறான். 9 நிறையா இந்த வாரம் ஃபுல்லாக 9 களத்தில் நிறையா ஆடிட்டுருக்கு. பி மிஷின் நம்பரே ரிசல்ட்டில் கொடுத்துருக்கான். ஸோ நம்மளை நிறையா சுற்ற விட்றான், கன்ஃபியூஸ் பண்ணுறான். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல கெஸிங் எடுத்திருக்கோம். வாங்க கெஸிங் என்னென்னு பார்த்துருவோம். 29/11 Nirmal draw number 108க்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வியூவர்ஸ், நம்ம வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியும் ஒரு அற்புதமான செம்மையான மாசான கெஸிங் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா நம்பர் 108 108 மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். 108 உங்களுக்கு ஏபிசி போர்டில் டைரெக்டாக வந்தால் எடுத்துக்கங்க, உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துக்கங்க. இல்லைன்னா பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள், பாக்ஸ் போர்டை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பட் 108 ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஏபிசி பார்த்துருவோம்.
ஏ போர்டில் 509, பி போர்டில் 975, சி போர்டில் 087, பி போர்டில் 3, சி போர்டில் 9 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கணிப்பில் எப்படி தான் போர்டு கிடைக்கிது, உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் எடுத்துக்கங்க, ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் 9 போர்டில் 3 போர்ட்லேயுமே எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ 9 இன்றைக்கும் களத்தில் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி 590795, 039793, பிசி 907857, 39505857, ஏசி 5000 9897 0709. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் கன்ஃபார்மாக மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொடுத்துருக்கிற காம்பினேஷன் ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் நான் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஐடியாஸோ இல்லை ஒரு நல்ல நம்பரோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நம்பர் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இழந்து விடுவீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ட்ராட்ருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங் டிஜிட் என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. ஸ்ட்ராங் டிஜிட்டில் 016, 014, 012, 019, 596, 597, 598, 590. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் பி போர்டில் 1 கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்சதுனால பி போர்டில் 1 இங்கே போர்டில் ப்ளே பண்ணியிருக்கேன். ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். 6 4 2 9 சி போர்டில் ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். பி போர்டில் 1 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நான் என்னோடய ஆட்டத்துக்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கணிப்பில் வருதுன்னு பாருங்கள், வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு நல்ல கெஸிங்கை கொடுத்துருக்கோம், ரிசல்ட்டை எதிர்பார்க்குறோம் நாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல் போர்டு பார்த்துருவோம். ஆல் போர்டு 5 7 எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. 5 பி போர்டில் ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருக்குது. நாளைக்கு மேபி இறங்கலாம். அதுக்கான ஒரு நல்ல சூழல் வந்து போர்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் 5 7 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கிறனால ஆல் போர்டு எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு என்னென்னு பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைபர் கண்டினியூஸாக ஆட் ஆகிட்ருக்கீங்க. உங்கள் ஆதரவு நம்ம சேனலுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வியூவர்ஸ், உங்களுக்கு ஒரு அற்புதமான கெஸ்ஸிங் தொடர்ந்து கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்து என்ன, நம்ம சேனலுக்கு எப்படியான மாற்றங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், வியூவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான அருமையான கெஸ்ஸிங்கை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கில் 987 109 080 155 478 036. ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கில் நான் எனக்கு போர்டில் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பரை மட்டும் ஒரு டைரெக்டாகவோ இல்லை பவர் கொடுத்தோ நான் எடுத்திருக்கேன். டோட்டலாக ஒரு நம்பர் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குத்து மதிப்பாக ஒரு பவர் கொடுத்தெல்லாம் நம்ம எடுக்கலை. ஸோ கொஞ்சம் நம்பரை நம்ம போர்டில் என்ன பாசிபிள் இருக்கோ அந்த காம்பினேஷன் நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கணிப்பில் இந்த நம்பரை வந்தால் எடுத்துக்கங்க. நாளைக்கு ஒரு சிறப்பான அருமையான ரிசல்ட்டு நமக்காக காத்திருக்கு. கன்ஃபார்மாக நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. Friends, இறுதியில் பிசி உங்களுக்காக வெயிட்டிங். பிசி பெஸ்ட்டு காம்பினேஷன் 50 எனக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 50 நாளைக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்கள் கணிப்பில் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டோட சந்திப்போம். Bye bye, have a good day friends.